மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஃபன்ஃபுல்லாக இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. வீரா வந்து பேசுகிறாங்க, என்ன இத்தனை நாளாக வந்து உன் கூட வந்து அக்காங்கிற பாசத்தினால பேசிகிட்டு இருந்தேன். நீ பண்ணுற விஷயத்தெல்லாம் வந்து வெளியில் வந்து சொல்லக்கூடாது, ராகவனோட வாழ்க்கை போயிடும், உன் வாழ்க்கையை வந்து புரிஞ்சிக்காமே இருக்கேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். என்னடி அட்வைஸ்லாம் பண்ண வந்துட்ட, இதை யாராவது போக்கத்தவன் இருப்பான் அவன்கிட்ட போய் பேசு, என்கிட்டலாம் எதுவும் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதான்னு சொல்லி கண்மணி வந்து திட்டுறாங்க. நான் சொல்கிறது தான் நீ காது கொடுத்து கேட்கவே மாட்டியே. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உன்கிட்ட இனிமேட்டு வந்து அன்பா பாசமாக பேசுகிறதெல்லாம் பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதனால் அண்ணன்கிட்ட வந்து நான் எப்படியெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்காரோ அந்த வித்தையெல்லாம் நான் உங்ககிட்ட வந்து இறக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, நம்ம அண்ணன் பற்றி இருக்கிற விஷயம்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? எனக்கு இந்த குடும்பமாக வந்து எனக்கு முக்கியமே இல்லை, எனக்கு என் அண்ணனும் ராஜேஷும் தான் முக்கியம். அவங்க ரெண்டு பேரையும் பத்திரமா வந்து அமுச்சு வச்சுட்டாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் கண்டிப்பாக வந்து இந்த குடும்பத்தை சும்மா விட மாட்டேன். எனக்கு வாழ்க்கையே ஒன்று இல்லவே இல்லை. ஏன்னா எனக்கு எங்கள் அண்ணனை வந்து பத்திரமா அமுச்சு வச்சவங்கள பழி வாங்கணும், அதுதான் என்னோடய ஆசைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய், தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாத, அண்ணன் வந்து இப்படி தான் உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரா? அவர் நல்லது மட்டும்தானே உனக்கு சொன்னாங்க கண்மணி. நீ வந்து டோட்டலாக வந்து மாறிட்ட, நீ என்னோட கண்மணி அக்காவே இல்லை. ஆமாம், நம்ம வீட்டில் எல்லாம் வந்து யூஸ்வலாக நடக்கிற மாதிரி எல்லாம் நடந்துச்சு. நான் வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு எனக்கு அண்ணன் மேலே அம்புட்டு பாசம் அதிகமாக இருக்குது. ஆனால் அண்ணன் உன் மேலே அளவு கடந்த நம்பிக்கையும் பாசமும் வச்சுருந்தாங்க. ஆனால் நீ என்னை விட கோபமாக அதிகமாக இருக்கணும். ஆனால் நீ கோபமாகவே இருக்க மாட்டேங்கிற. இனிமேட்டு என்னோடய ஆட்டமே வேறு மாதிரி இருக்கும்னு வீரா மட்டும் சொல்லிவிட்டு அப்படியே அவங்க ரூமுக்கு மட்டும் போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடியுது. அப்பன்னு பார்த்து மாறன் வந்து கீழே தூங்கிட்டு இருக்காங்க. மாறன் மாட்டுக்கு டக்குன்னு வந்து ஏஞ்சிட்டாங்க. ஏஞ்சோன்னே வீரா தூங்கிட்டு தான் இருக்காளா, சரி வீரா பக்கத்தில் உட்காருவோம், இதெல்லாம் கண்குள்ளா காட்சி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை வந்து விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு வீரா வந்து பெட்டில் வந்து உட்காந்துட்டே வந்து கேஷுவலாக வந்து வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மாறன், வீரா நீ ரொம்ப அழகாக இருக்க தெரியுமா, நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, உன்னை நான் லவ் பண்ணுவேன்னு கனவுல கூட நினைக்கல. ஆனால் பார்த்தியா விதி எப்படி வலிமையாக இருக்குன்னு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்து கிரியேட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது வீரா இதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ உடனே ஏஞ்சிட்டா நம்ம என்னென்ன சொல்கிறாங்கிற விஷயத்தெல்லாம் கேட்கவே முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல வீரா. அப்போன்னு பார்த்து, நீ என்னோட தேவதை தெரியுமா, நீ வந்து அஞ்சடி இருக்கலாம், ஆனால் நான் உன்னை எப்படி தெரியுமா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன கண்ணுக்குள்ளே வச்சு பத்திரமா வந்து பார்த்துப்ப, நிச்சயம் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ ஆரம்பிப்போம். அப்படி வாழ ஆரம்பிக்கும் போது நான் உன் பேச்சை தாண்டி எதுவுமே வந்து செய்ய மாட்டேன். நீ கோட்டை கிழிச்சா கூட அதை தாண்ட கூட மாட்டேன். எல்லாரும் என்ன பொண்டாட்டி தாசங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க.
இது எல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, இப்படியெல்லாம் இருக்கணும் தான் என்னோட ஆசைங்கிற மாதிரி கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து என்னது வீரா வந்து கண்ணை சிமிட்டுறா, சும்மா சொல்லி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஒரு ரொமான்டிக்கான சாங் வந்து ப்ளே பண்ணுறாங்க. பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் டக்குன்னு ஏஞ்சோன்னே அப்படியே ஏஞ்சி முடியெல்லாம் சீவிக்கிட்டு அப்படியே வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. டேய் என்னடா நான் வெளியில் கிளம்புறேன் அதனால தான். ஓ தூங்கி ஏஞ்சோன்னு வெளில கிளம்புறியா? என் பக்கத்தில் உட்காந்த மாதிரி இருந்துச்சு. சேச்சே எனக்கு வேறு வேலை இல்லை பாரு, நீ என்ன அவ்வளோ பெரிய அழகின்னு நினச்சிக்கிட்டியா? நினச்சிக்காதம்மா, தப்பாக சொல்லிட போகிறாங்க யாரும் அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் வந்து உடனே வந்து அவங்க மாட்டும் ஏஞ்சி வந்து உட்காடுறாங்க. ஏய் நீ என்கிட்ட தான் ஏதோ பேசுன, ஏதோ ஒன்றும் தெரியாத மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க வீரா. முதல்ல வந்து உன்கிட்ட நான் பேசினேன் என்ன தெரியுமா, ஒருத்தனை பிடிச்சோம், ஆனால் கடைசியில் வந்து அவன் உன் பேரையே சொன்னான், நீ எதுக்கு உன் பேரையே அவனை வந்து சொல்ல வச்ச? அப்போனா அதுக்கு பின்னாடி யார் இருக்கா? இதை பற்றி பேசினா நான் எதுவும் பேச மாட்டேன்ல, இதை பற்றி தான் நான் பேசினேன். டேய் நீ வேற ஏதோ பேசுன, நீ எல்லாம் முடிச்சுக்கிட்டு தான் கேட்டேன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா வீரா? இதை எவனாவது போக்கத்தவன் இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லு. நம்ம கேட்குற விஷயம் இவனுக்கு எப்படி தெரியும்? நீ கேட்கறதுனால தானே மனசை விட்டு ஃப்ரீயாக வந்து சொன்னேன். நீ கேட்கலன்னா நான் வேற ஏதாவது சொல்லியிருப்பேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிட்டு அங்கேருந்து வீரா மட்டுக்கும் வந்து போகிறாங்க. கடையில் வந்து கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எனக்கு ஏதாவது ஒரு சதி திட்டத்தை போட்டே ஆகணும், வீரா நம்மளை அடிக்கிறதுக்குள்ளே நம்ம வீராவை வந்து அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அதிகாரிங்களாம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டு இருக்காங்க. வரப்போ வந்து ராமச்சந்திரன் வந்து ஃபோன் வந்து பண்ணி பிரச்சனையை வந்து ஷார்ட் அவுட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. அதனால் ராமச்சந்திரனுக்கு ஃபோன் வந்து ரீச் ஆகாத அளவுக்கு செய்வோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க கண்மணி. அதே மாதிரி ஃபோனே வராத அளவுக்கு ஏதோ ஒரு விஷயத்த வந்து ராமச்சந்திரன் ஃபோனில் வந்து கண்மணி வந்து செய்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் யார் நீங்கள் என்ன வேணுங்கிற மாதிரி வள்ளி வந்து கேட்குறாங்க. இங்கே மாறன் யாருங்கிற மாதிரி சொன்னோன்னே அவன் என்னோட தம்பி தான், அவரை கூட்டிகிட்டு போகலான் தான் வந்திருக்கேன், எதுக்கு தேவையில்லாமல் என் தம்பிக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறீங்கன்னு கார்த்தி வந்து கேட்குறாங்க. ஓ அண்ணன் தம்பி பாசமா, மாறா நீ தானே இங்கே மாறனே, வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, சார் எதுக்கு சார் என்னாலலாம் இங்கே வர முடியாது, எதுக்காக நீங்கள் கூப்பிட்றீங்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன தம்பி இப்படியெல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களை ஒரு முக்கியமான விஷயத்தில் வந்து கூட்டிகிட்டு போகலான்னு நினைக்கிறேன், வாங்க போகலான்னு சொல்லி யாரையோ பத்திரமா அமுச்சு வச்சுட்டியாமே, அதை பற்றி தான் விசாரிக்கிறதுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாட்சி எதுவும் இருக்கா, என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னப்பா நான் இதெல்லாம் பண்ணலன்னு சொல்லி தான் கேட்பேன், ஆனால் சாட்சியெல்லாம் வந்து கேட்குறேன், என்ன சார் பண்ணுறது, வாரத்தில் ரெண்டு மூணு வாட்டி வந்து அடிக்கடி என்னை கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போனால் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மாறன் மட்டும் காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணுறீங்க, என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்குறாங்க. மாறன் விளையாட்டுத்தனமாக எதுவும் பேசிகிட்டு இருக்காது, எதுவாக இருந்தாலும் நான் பேசிக்கிறேன்னொன்னே உங்கள்கிட்டலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, எனக்கு யார்கிட்ட சொல்லணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அதிகாரி வந்து பேசுகிறாங்க. மாறன் நீ வர முடியுமா முடியாதா? என்னாலலாம் வர முடியாது சார். நீங்கள் என்ன ஏதுன்னு சொன்னால் மட்டும்தான் என்னால் யோசிக்கவே முடியும். இப்பயே எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி ராமச்சந்திரனுக்கு வந்து வள்ளி வந்து கால் பண்ணுறாங்க. இருந்தாலும் வந்து ஃபோன் வந்து ரீச் ஆகாத அளவுக்கு கண்மணி பண்ணதுனால இவங்களுக்கு ஃபோனே போக மாட்டேங்குது. என்னது அண்ணன் இப்போன்னு பார்த்து ஃபோனை வந்து எடுக்கவே மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ராமச்சந்திரன் கடைக்கு ஏகப்பட்ட பேர் வந்து வராங்க. ஷட்டரை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. என்ன சார் காலங்காத்தால ஷட்டரை வந்து இது மாதிரி மூடுறீங்களே, வியாபாரம் நடக்க வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் இது மாதிரி கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோன்னு. இது எல்லாத்தையும் என்னோட மருமக தான் பார்த்துக்கிட்டு இருந்தா, என் மருமக ஒன்றும் கடைக்கு வரல அப்படின்னு சொல்லும்போது நீங்களே பார்த்துக்கோங்க, நான் இந்த நாள் வரைக்கும் கரெக்டாக தான் இருக்குது, எல்லாமே பார்த்துக்கோங்க சார், டக்குன்னு பார்த்துருங்க, ஷட்டரை சீக்கிரம் திறக்கணும், வியாபாரம் பார்க்கணுன்னொன்னே சரி சார்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ரிஜிஸ்டர் எல்லாத்தையும் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க வந்திருக்கிற அதிகாரிகள்லாம். உடனே வந்து மாறா நீ மாட்டு வந்துட்டேன்னா பிரச்சனை இல்லை, அங்கே விசாரிக்க மட்டும்தான் கூட்டிகிட்டு போகிறேன், தேவையில்லாம பிரச்சனை பண்ணான்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் போயிட்டு வந்துடுறேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நான் இருக்கும்போது என் தம்பியை வந்து கூட்டிகிட்டு போயிடுவீங்களான்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்டோன்னே அப்போ நான் கார்த்தி உன்னை கூட்டிகிட்டு போய் விசாரிக்கலாமா, என்ன மாறா சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே அண்ணே நீ அமைதியாக இருண்ணே நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறன் சட்டையை வந்து பிடிக்கிறாங்க. உடனே வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து கடுப்பாயிட்டாங்க. விசாரிக்க தானே கூட்டிகிட்டு போனீங்க, சட்டையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணுன்னு எதுவும் அவசியம் இருக்கா, தேவை இருக்கா சார், மரியாதையாக கையெடுங்க சார் அப்படின்னு சொல்லி மாறன் வீரா எல்லாரும் சொன்னனால நான் வர முடியாதுன்னு சொன்னேன்னா சரிப்பா நீயா வந்து வண்டியில் ஏறணுன்னே அத்தை விடு அத்தை நான் மட்டும் வண்டியில் வந்து ஏறுறேன் அப்படின்னு சொல்லும்போது வள்ளி வந்து தடுக்கிறாங்க. அம்மா உங்ககிட்டயும் வந்து முதல்ல எல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது, தயவு செஞ்சு அமைதியாக இருங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அதிகாரி சொன்னோன்னே அவங்க மட்டும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து கடைக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறனால கடை வந்து பூட்டி இருக்குது, ஷட்டர் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட விசாரிச்சோன்னே இது மாதிரி இங்கே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல இனிமேட்டு உள்ளெல்லாம் போனால் நம்மளும் வெளியில் வர முடியாது, மாறன் பாவம் நம்ம ஒரு வழக்கறிஞரோட போகலாம் அந்த இடத்துக்கு, அப்போ தான் சரியாக வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்குன்னு சொல்லிட்டு வீரா மட்டும் அதிரடியாக முடிவு பண்ணிவிட்டு ஒரு வழக்கறிஞரை கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டி எபிசோட் அதிரடியாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.